ஏப்ரல் ஏழு முதல் ஏப்ரல் பதிமூன்று வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் காத்திருக்கின்றன? முக்கியமான தகவல்கள் என்ன? இதோ உங்கள் how is today இருபத்து நான்கு சேனலில் சுருக்கமான வார ராசி பலன். ஒன்று. மேஷம். வேலைப்பளு அதிகமாகும். குடும்பத்தில் சிறு மோதல்கள் ஏற்படலாம். முக்கிய தகவல். பழைய கடனை முடிக்க சிறந்த சஞ்சீவிக்கான சூழ்நிலை உருவாகும். திட்டமிட்டு செலவழியுங்கள். இரண்டு. ரிஷபம். வணிகத்தில் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு மனவருத்தம் இருக்கலாம். முக்கிய தகவல். பேசும் வார்த்தைகளில் நயமுடன் இருக்க வேண்டும், அதில்தான் வெற்றி இருக்கிறது. மூன்று. மிதுனம். தொழிலில் முன்னேற்றம். வாழ்க்கை துணையுடன் மனமாறுபாடு ஏற்படலாம். முக்கிய தகவல். சிக்கனத்தை கடைபிடித்தால் நல்ல சேமிப்பு ஏற்படும். நான்கு. கடகம். புதிய வாய்ப்புகள் வரும். பயணங்கள் உண்டாகலாம். முக்கிய தகவல். குருவின் பார்வையால் உங்களுக்குள் புதிய செல்வாக்கு ஏற்படும். ஐந்து. சிம்மம். வேலை தொடர்பான செலவுகள் அதிகம். ஆனாலும் நன்மை கிடைக்கும். முக்கிய தகவல். உடல்நலத்தில் கவனம் தேவை, மாமிசம் தவிர்க்கவும். ஆறு. கன்னி. தம்பதியில் இனிமை அதிகரிக்கும். நண்பர்களால் நல்லதொரு உதவி கிடைக்கும். முக்கிய தகவல். யாரிடமும் அதிக நம்பிக்கை வைக்க வேண்டாம். ஏழு. துலாம். தொழிலில் புதிய முயற்சி வெற்றி பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணலாம். முக்கிய தகவல். பணவரவு அதிகரிக்கும், செலவை கட்டுப்படுத்தி சேமியுங்கள். எட்டு. விருச்சிகம். திட்டமிட்ட செலவு நன்மை தரும். குடும்பத்தில் பசுமை சூழல். முக்கிய தகவல். பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் கிடைக்கும். ஒன்பது. தனுசு. வீட்டு விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்க நேரிடும். முக்கிய தகவல். மன அழுத்தம் அதிகமாகலாம், யோகா, தியானம் பயன் தரும். பத்து. மகரம். பழைய நண்பர்களுடன் தகராறு வரக்கூடும். கவனமுடன் பேசுங்கள். முக்கிய தகவல். பணவரவு மாறுபாடாக இருக்கும், எதிலும் பக்குவமாக செயல்படுங்கள். பதினொன்று. கும்பம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். முக்கிய தகவல். கல்வி மற்றும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். பன்னிரண்டு. மீனம். மனதில் அமைதி இருக்கும். பழைய சந்தேகங்கள் நீங்கும். முக்கிய தகவல். வெளிநாடு தொடர்பான முயற்சிகள் தொடங்க நல்ல நேரம். இந்த வார பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர வாழ்த்துகிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. How is today இருபத்து நான்கு சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.